பாவம் துளசி, இப்போதான் நிச்சயம் முடிஞ்சு முகமே வாடி போச்சே பிள்ளைக்கு. காய்ச்சல் இப்படியா வரணும்? ச்சே, ஆளே அசந்தாப்புல இருக்கா.
வேற ஒன்றும் இல்லை உமா, கண்ணு போட்டாப்புல ஆயிடுச்சு பிள்ளைக்கு. நல்ல விசேஷம் நல்லா பெருசாக நடத்தணும்ல, ஊர்கண்ணே பட்டிருக்கும். ஏன்டி எத்தனை பேர் கேட்டுட்டா கல்யாணத்தை கல்யாணம் மாதிரிலாம் எடுத்திருக்கியே நிச்சயம் அப்படின்னாங்க. அதான் நினச்சேன் இவ்வளோ சுற்றி போட்டாலோ என்னமோன்னு. அடியே சுற்றி எதுவும் போட்டியே என்ன பிள்ளைக்கு?
இல்லைங்க, நிச்சயம் முடிஞ்சு சுற்றி போடணுன்னே இருந்தேன், மறந்தே போனேன். அப்படி இப்படி அங்கே இங்கே அலைச்சலாக இருந்துச்சா மறந்து போனேங்க.
பத்தியா உமா, சொன்னோம்ல சுற்றி போடல. சுற்றி போட்டிருந்தா இப்படி காய்ச்சல் காய்ச்சா வந்திருக்குமா என்ன? அக்காவுக்கு ஒரு கூரையே கிடையாது, சரியான கூறு கட்டவா. ஒரு பிள்ளைங்க வெளியே போயிட்டு வந்தாச்சுன்னா சுற்றி எடுத்து போடணும்னு ஒரு விவரம் இல்லை. சரி நிச்சயம் முடிஞ்ச பிள்ளை இல்லை, அதுக்காக சுற்றி போடணுமா? வெளியே போயிட்டு வந்தால் சுற்றி போட வேண்டாம். நிச்சயம் முடிஞ்ச பிள்ளை இல்லை, அவ்வளோ இதாக இருக்கா அவங்க அக்கா கூரோடி.
ஆமாண்ணே, நீங்கள் சொல்றது சரிதான். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதான் துளசி கண்ணு விட்டு போச்சு ஊருகண்ணே. சரி சரி ஆயிரும், எல்லாம் ஒரு திருஷ்டி தான், திருஷ்டி கழிஞ்சாச்சுன்னு நினச்சிவிட வேண்டியதான். சரிக்கா, நீ சுத்து பார்த்துக்கிட்டே இருக்கியே தட்டையும் வச்சுக்கிட்டு.
உங்களுக்கே இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தெரியல என்னமோ? அவள் பெரிய இராணுவத்தில் போய் எதிரிகளெல்லாம் தாக்கிட்டு வீட்டுக்கு வர மாதிரியும் தாராத்தி தட்டு எடுத்து சுற்றிட்டு நிற்கிங்க. காய்ச்சங்கிறது எல்லாத்துக்கும் வரதான் செய்யும். இப்போ ஆனி ஆடி மாதம் இல்லை, சீசன் மாறிக்கிட்டே இருக்கும். காய்ச்சல் வரும், இருமை வரும், வெயில் அடிக்கும், மழை அடிக்கும், சாரல் அடிக்கும். அது ஒவ்வொருத்தவங்க உடம்புக்கும் ஒத்துக்காது. அதான் காய்ச்சல் வந்துச்சு. அப்பா என்னமோ கண்ணு விழுந்துருச்சுன்னு, அத்தை சித்தி என்னமோ சுற்றி போடலேன்னு, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது. சும்மா இருடா, உனக்கு என்ன தெரியும்? கண்ணு பட்டிருக்குன்னு சொல்லுதேன், என்னத்துக்கு என்னத்தையா பேசிக்கிட்டு? அடி சுத்தாண்டி பார்த்துக்கிட்டே நிற்க, புள்ள எம்பிட்டு நேரமா வெளியே நிக்கி, சுத்தி உள்ள கூட்டிட்டு போ.
ஏய் மதனு, மன்மதனு, உனக்கு கொஞ்சம் வாய் ஓவராக தான் போயிட்டுருக்கு, ஒழுங்காக இருந்துக்கோ. இல்லாட்டா உன் கதையை இறக்கி விட வேண்டி இருக்கும், பார்த்துக்கோ.
இல்லக்கா, சும்மா சும்மா ஜாலிக்கு பேசினேன், அப்படிதான், வேற ஒன்றும் இல்லை. சரியம்மா ராசாத்தி, நீ
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, கொல்லி கண்ணு, பியாய் கண்ணு, எல்லா கண்ணும் முறிஞ்சு போட்டு என் பிள்ளைய விட்டு. ஆமா, சித்தி சொன்னாப்புல முகமா வாடினாப்புல தான் இருக்கு. கொண்டு வரதுக்கே எம்பிட்டு நாள் கேரட்டும் பீட்ரூட்டையும் அடிச்சு அடிச்சு குடிச்சிருப்போம். இப்படி ஒரு மூணு நாளில் முகம் இப்படி ஆயிடுச்சே, கல்யாணம் வேற இருக்குது. ஷே. என்ன துளசி, என்ன உனக்காக இந்த சித்தி காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கேன், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, குடி. ஆ வாங்க சித்தி, உட்காருங்க. தங்கச்சியும் கூட்டிட்டு வேண்டியதானே, லீவு தானே இன்னைக்கு. இன்னைக்கு எதுக்குடி லீவு? காலேஜுக்கு போயிருக்காளுக, அவள் ஸ்கூலுக்கு போயிருக்கா.
ஆமாம் துளசி, கேட்குதேன்னு தப்பாக எடுத்துக்காத. ஆமாம், மாப்பிள்ளையும் வரவே இல்லை. இன்னைக்கு டிஸ்சார்ஜுன்னு தெரியும்ல, கூட மாட வந்து நிற்கலாம்ல. பொண்டாட்டி தானம்மா நீ? அதான் நிச்சயம்தான் முடிஞ்சிருச்சே. நிச்சயம் முடிஞ்சா அரை பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. வந்து வாச வரையாவது கொண்டு விட்டுட்டு போகலாம்ல, வீட்டுக்குள்ளேயாவது வராண்டான். ஏன் அந்த அளவுக்கு குணநலம் இல்லையா என்ன? அட இல்லை சித்தி, வந்தாங்களே, இன்னைக்கு தான் வரல. டிஸ்சார்ஜ்னு சொன்னேன். எப்படியும் ஒரு பதினோரு மணிக்கு அப்புறம் தான் இருக்கும்னு சொன்னேன். டாக்டர் தான் காலையிலே வந்து பார்த்துட்டு உடனே வேணால் போனால் போங்கன்ட்டார்ல. நம்ம கிளம்புனது அவருக்கு தெரியாது. இனி தான் ஃபோன் போட்டு சொல்லணும். சொல்லியிருந்தா கண்டிப்பாக வந்திருப்பார் சித்தி. குணம்னா நல்ல குணம். அவரை மாதிரி நம்ம குடும்பத்திலே யாருக்கும் மாப்பிள்ளை அமைஞ்சதில்லைன்னு பாருங்களேன். ம் ம் என்ன என் புருஷனுடைய வந்துடுவான் அவன் வீட்டுக்காரன். என் புருஷம்மா காலையிலே எந்திரிச்சு காப்பியை போட்டு தருவான். சரி, பதினொரு மணி டிஸ்சார்ஜேன்னு தெரியுது தெரியும்ல. காலையிலையாவது ஒரு போனை போட்டு எந்திரிச்சியா சாப்பிட்டியா எடுத்தியா என்ன ஒரு வார்த்தை கேட்கலாம்ல. எங்கள் காலத்துலலாம் போகணுங்கிறதே கிடையாது. உங்களுக்கு அப்படியா? நின்னா நடந்தா படுத்தா எல்லாத்துக்கும் போகணும் பேச. சரி, போகணுமா அடிக்கக்கூடாது. ஆமாம், சித்தி சொல்வதும் சரிதான். என்ன ஆனாலும் ஒரு ஃபோன் போட்டு கேட்டிருக்கலாம்ல. இவரை இருக்கட்டும், அப்புறமா வச்சுக்கிறேன். இல்லை சித்தி, காலையில் அவர் ஃபோன் போட்டார் போல், நான் தான் அசந்து தூங்கிட்டேன். அது இல்லாமல் அவர் வயலுக்கு அங்கங்கேயும் போயிடுவார்ல, பாவம் அசதியாக இருக்கும். அதான் காலையில் போட்டேன் எடுக்கலையா போயிருப்பார். நீ நான் இப்போ ஃபோன் போடணும் சித்தி. இல்லை, மனசில் பட்டதை சொன்னேன். அப்படிதான் பார்த்து எடுத்து இருந்துக்க துளசி. ஏன்னா மாப்பிள்ளை பையன் பார்த்தாலே தெரியுது நல்ல பையனாக இருக்கான். நல்ல எப்போ பாரு வேலை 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 குடும்பம் குடும்பம்னு அலையுதான். அம்மா தங்கச்சி தம்பின்ட்டு. அவன் தம்பியை பார்த்தா அந்த அளவுக்கு வேலையெல்லாம் செய்கிற மாதிரி ஒன்றும் தெரியலையே. எங்கே பார்த்தாலும் பைக்கில் தானே சுற்றிட்டே தெரியுதான். மாப்பிள்ளை பாவம் உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு இருக்காரு. சொத்து பத்தெல்லாம் இருந்துன்னா யார் பேரில் இருக்குது என்ன ஏதுன்னு விசாரித்து வச்சுக்கோ. ஏன்னா போய் எடுத்து நம்ம ஏதாவது கேட்டோன்னா சொத்தை பிரிக்கிறதுக்கு வந்திருக்கியா குடும்பத்தை பிரிக்க வந்திருக்கியான்னு கேட்பானுவ. அதான் நீ இப்போமே பேச்சிலே சாடமாலையா சொத்தெல்லாம் யார் பேரில் இருக்குது? சொத்துனா பெரிய சொத்து ஒன்றும் இல்லை, அங்கே ஏதோ ரெண்டு வீடு இருக்குது போல். சரி, வீடாவது நமக்கு வேணும்ல. அதுவும் தம்பி பேரில் இருக்குது தங்கச்சி பேரில் இருக்குன்னா கடைசியில் நீ என்ன ஓட்டாண்டியா திரிவ? அதனால சொல்லுதேன்னு தப்பாக எடுத்துக்காத சித்திய, எல்லாம் உனக்கு நல்லது தான் சொல்லுதேன். மாப்பிள்ளைகிட்ட பார்த்து பக்குவமாக பேசிக்கோ என்ன. அப்புறம் மாப்பிள்ளைய எப்பவும் அடக்கமாக கைக்குள்ளேயே வச்சுக்கிடணும், நம்ம சொல்லதெல்லாம் கேட்காத மாதிரி. என்ன நீ படித்த பிள்ளை, உனக்கு எல்லாம் விளங்கும்னு நினைக்கேன். ஆ ஆ சரிங்க சித்தி, எனக்கு நல்லது தானே சொல்லுதீங்க. எல்லாம் சரிதான். இந்த காலத்தில் பணம் காசு இல்லாமல் வாழவா முடியும்? புரிஞ்சுக்கிட்டா சரிதான். எல்லாம் உன் நல்லதுக்கு தாம்மா சொல்லுதேன். சரியா? இந்த சித்தி சொல்லுதானே எதுவும் தப்பாக எடுத்துக்காத. சரி, காப்பியை குடி என்ன, நான் வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வாரேன். சரி, காப்பியை சூடாக குடி என்ன, தலைவலி கேட்கும். மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்காக எடுத்துக்கோ. சூசு கீசெல்லாம் குடிக்காத, ஏன்னா கிளைமேட்டே மோசமாக இருக்குல்ல. சரிம்மா, பார்த்துக்கோ. சித்தி சொல்லுதும் சரிதானே, சரியாக தானே சொல்லுதாக.
நம்ம இதை பற்றியெல்லாம் கேட்கவே இல்லையே, இந்த யோசனையே நமக்கு வரல. அவங்க சொல்லுது நூற்றுக்கு நூறு சரிதான். சொத்து பத்து வேணும், இருக்க ஒரு வீடு வாசையே வேண்டாம், எல்லாம் உனக்கு எனக்குன்னு எழுதிக்கிட்டா நம்ம எங்கள் தெருவும் திண்ணையுமாவ போவோம். இப்போமே ஒரு போனை போட வேண்டியதான். ஆனாலும் ஒரு டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்கள, கிளம்பியாச்சா, இருக்கியா, டாக்டர் எதுவும் சொன்னாரா, ஏதாவது கேட்டாரா பேர், எனக்கு என்னன்னு இருக்காரு, எனக்கு என்னன்னு. ஹலோ
ஹலோ, ஆ சொல்லு துளசி, உடம்புக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? பதினொரு மணி டிஸ்சார்ஜ் இல்லை, நானும் வாரேன். என்ன பதினொரு மணியா போல? இப்போ வயலில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், அப்புறமா கூப்பிட்டுமா என்ன?
எனக்கு இப்போவே பேசணும், பேசுறீங்களா என்ன? அப்புறமாலாம் ஒன்றும் பேச வேண்டாம். பதினொரு மணி டிஸ்சார்ஜ் சொன்னேனே, ஒரு ஃபோன் பண்ணி கேட்டிங்களா? எந்திரிச்சியா, சாப்பிட்டியா, டாக்டர் எதுவும் சொன்னாரான்னு? நான் தான் ஃபோன் பண்ணணுன்னா உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு இதே இல்லை, ஒரு பாசங்கிறதே இல்லாமல் போச்சு வர வர.
ஐயோ காலையிலேயே சாமி எடுக்கல, எதுக்குன்னு தெரியலையே. என்ன துளசி சொல்லு. இல்லைம்மா வயலில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா கையெல்லாம் சகதியாக இருக்குது. வயலுக்கு வந்தே ரொம்ப நாள் ஆச்சு. சரவணா தான் பார்த்துட்டே இருந்தான். நான் இன்னைக்கு தான் வந்தேன். அதான் மண்ணாக இருக்க போனெல்லாம் மண் விட்டுமேன்னு பார்க்கேன். அப்படிலாம் இல்லைம்மா, காலையிலே எழுந்துச்சுன்னா சரி வேலையை பத்து மணிக்குள்ள முடிச்சா பதினொரு மணிக்கு எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து மத்தியான நேரம் இருக்கலாம்ல, அதான் காலையிலே வந்துட்டு அதான் ஃபோன் பண்ண முடியல. நீ அது இல்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்க மாத்திரை வந்து சாப்பிடுவ, தூக்கம் தன்னமிஞ்சி வரும், தூங்கிட்டு இருப்பில்ல, அதான் எதுக்கு நம்ம இது பண்ணணும்னு தான் ஃபோன் பண்ணலாமா? பண்ணக்கூடாதுன்னா இல்லை துளசி. எப்படி வீட்டுக்கு போயிட்டியா அப்போ நீ?
ஆமாம், அதை சொல்ல தான் ஃபோன் பண்ணேன். வீட்டுக்கெல்லாம் அப்போதே வந்தாச்சு. டாக்டரு வந்து எட்டு மணிக்கே வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு இப்போமே வேணால் டிஸ்சார்ஜ் ஆனால் ஆயிருங்கன்னு சொன்னார். அப்போ அப்பா சரி இன்னும் இங்கேருந்து என்ன செய்ய, சரி பில்லை முடிச்சுக்கிட்டு கிளம்பி இப்போ தான் வந்தேன்.
சரிம்மா சரி, ஆஸ்பத்திரியில் இருந்தால் கூட பார்க்க வரல நினச்சேன், வீட்டுக்கு போயிட்டியே, வீட்டில் எப்படி பார்க்குது? சரி உடம்ப பார்த்துக்கோனே, சாப்பிடு. கொஞ்ச நாளைக்கு ரெண்டு மணிக்கு கஞ்சியே குடி, சூடாக குடி, எதுவுமே த இது ஜூஸு கீஸு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி குடிக்காத, உடம்ப பார்த்துக்கோ. என் செல்ல துளசி இல்லை, வேலையை முடிச்சு நான் கூப்பிடுதேன். என்னம்மா ஒரு பதினொன்று மணிக்குள்ள அம்மாவுக்கு ஒரு போனை போட்டு சொல்லிடு என்ன, அத்தா வீட்டுக்கு வந்துட்டேன்னு.
நீங்கள் வீட்டுக்கு தானே போகிறீங்க, சொல்லிட வேண்டியது தானே அவள் வீட்டுக்கு வந்துட்டான்னு.
ஏன் நான் தான் சொல்லணுமா? நீ ஒரு ஃபோன் போட்டு சொன்னாதான் என்ன? அத்தை அத்தைங்கிற சொல்லுறதுனால என்ன? சொல்லுறதுனால ஒன்றும் குறைய போகிறது இல்லையே. இங்கே பாரு துளசி, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. உங்கள் அம்மாவை எப்படி பார்த்துப்பியோ அதே மாதிரி எங்கள் அம்மாவையும் நீ நல்லபடியாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி விதண்டவாதமாக பேசுறது, எடுத்தெறிஞ்சு பேசுறதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகாது. எங்கள் வீட்டில் யாரெல்லாம் இப்படி பேசவே மாட்டாங்க.
என்னங்க இம்புட்டு நாளாக கோவமாகவே பேசலை, என்ன ரொம்ப கோவமாலாம் பேசுவீங்க? ஏன் நீங்கள் சொன்னாலும் என்ன, நீங்களும் அந்த வீட்டுக்கு தானே போகிறீங்க? இல்லை நான் வேறு ஃபோன் போட்டு சொல்லணுமாக்கும்?
நான் பதினோரு மணிக்கு வீட்டுக்கு போவேன், அதுக்கடையில நீ எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கணும், சொல்லியிருக்கணும். அதை இதெல்லாம் என்கிட்ட சொல்லாத துளசி, பார்த்துக்கோ. என் விஷயத்தில் நீ எப்படி இருந்துக்கோ, ஏசிக்கோ பேசிக்கோ, வேணா என்ன ரெண்டு அடினாலும் அடிச்சுக்கோ, அது நான் வாங்கிக்கிடுவேன். எங்கள் அம்மாவெல்லாம் இது பண்ணி பேசினேன்னா நான் வந்து நானாக இருக்க மாட்டேன், அதையும் பார்த்துக்கோ. உன்னை இப்படி நான் அப்படி பேசினதில்லை, நீ பேச வைக்கிற.
என்னங்க அம்மா அம்மான்னு எல்லாருக்கும் தான் அம்மா இருக்காங்க, உங்களுக்கு மட்டும் தான் அம்மா இருக்காங்களா என்ன? இப்போ என்ன உங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படி தானே? சொல்லிடுறேன்.
என்ன உங்க அம்மா உங்க அம்மா அன்னைக்கு இப்படிதான் சொன்ன ஆஸ்பத்திரியில் வச்சு உங்க அம்மான்னு. அத்தைன்னு என் வாயில வராதா என்ன? உனக்கு அத்தை தானே, ஏன் துளசி இப்படி இருக்குதே? ஆ அத்தைன்னு சொல்லு, அது உங்க அம்மா மாதிரி நினைச்சுக்கோ. எங்க அம்மா பூமாரியை பாத்துக்கிறத விட ஒன்னும் ஆயிரம் மடங்கு பாத்துக்கிடும். அன்னைக்கு கூட பாரு, சொல்லவா செஞ்சீங்க நீங்க சொன்னீங்களா நான் சொன்னேனா? பாவம் ஐயா, மத்தியானம் சாப்பாடை கொண்டுட்டு போ, காலையில அதை கொண்டுட்டு போ, இதை கொண்டுட்டு போன்னு அவங்க பிள்ளைய பார்க்கறத விட அதிகமாக தான் உன்னை பாத்துக்கிட்டாங்க. நீ இப்படிலாம் பேசாத துளசி, பாவம் அவங்க. எங்க அப்பா விட்டுட்டு போனதுக்கப்புறம் இந்த உலகத்திலே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவங்க எங்களோட அரவணைப்புல தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ தான் அவ மகளை மாதிரி நல்லா பாத்துக்கணும். பூமாரி இன்னும் எம்பிட்டு நாள் இருப்பா சொல்லு, கொஞ்ச நாள் இருப்பா, அடுத்த கல்யாணம் கழிச்சு அவ வேற வீட்டுக்கு போயிருவா. நீயும் என் தம்பிக்கு பொஞ்சாதியும் ரெண்டு பேரும் தான் எங்க அம்மாவை மகா போல பாத்துக்கிடணும்.
நாங்கள் ஒன்றும் சொல்லலையே சாப்பாடு கொண்டுட்டு வாங்கன்னு. சாப்பாடு கேண்டீனில் வாங்கினா முடிஞ்சு போச்சு, அவங்க தான் கொண்டு வந்தாங்க. ஓ, அதை சொல்லி கணிக்கீங்களா?
நீ பேச்ச வேற பக்கமா இழுக்குத துளசி, இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்கோ. அவங்க சரி நீங்க சொல்லாம தான் கொண்டு வந்தாங்க. நான் எதுக்கு சொல்லுவேன், சொல்லி காணிக்கல, யாருக்கும் சொல்லி காணிக்கணும் எங்களுக்கு எந்த அவசியம் இல்லை. பாசத்துல அப்படி கொண்டு வந்தாங்களே அவங்க பிள்ளை மாதிரி நினைச்சு அப்படிதான் சொல்ல வரேன். நீ வேணுக்குனே தப்பா எடுத்துட்டு விதண்டவாதமா பேசுற, இதெல்லாம் நல்லா இல்ல. சரி நீ போனை வை, பேசினா பேச்சு வளரும்னு சொல்லுவாங்க.
ச்சே, எப்படி பேசிட்டாரு? இதெல்லாம் கோவப்பட்டு அவர் பேசுனதே இல்லையே. நம்மளாவது கோவப்பட்டு ஏதாவது சொல்லுவோம். வருத்தமாக இருக்குது. உடம்பு முடியாதவன் கொஞ்சமாக நினச்சாரா என்ன? அவங்க அம்மாட்ட சொல்லணுமா, ரொம்ப முக்கியம் இல்லை. என்ன இப்போ என்ன சொல்லதுக்கு எங்கே என்ன என்ன வெளிநாட்டுக்கு போகிறேன் சொல்லதுக்கு? ஆஸ்பத்திரிலேருந்து வீட்டுக்கு வந்திருக்கு, அம்புட்டு தானே. இவர் சொன்னாதான் என்னவா? இதுக்கு என்ன பார்த்து வராது, பயமாக இருக்கு. கல்யாணம் கழிஞ்சு இந்த பாடு தான் படுத்து வரோம் என்னமோ. இப்படி தூரம் பேசுதாரு இருக்கு அவருக்கு கல்யாணம் கழிஞ்சு. அவங்க அம்மாவை எங்கள் அம்மா மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லுதாருல, எங்கள் அம்மாவை அவர் எப்படி பார்த்துக்கிறாருன்னு பார்க்க தானே போகிறேன். எடுத்தறிஞ்சு பேசிட்டாரு, அழுகையா வருது. சித்தி சொன்னது சரிதான் போல இருக்க. இப்படியே விடக்கூடாது. சொத்து பத்தெல்லாம் யார் பேரில் இருக்குது, என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிடணும். நம்ம பாட்டு ஒன்றும் தெரியாதவளா இருந்தா தலையில் மிளகா அரைச்சிருவாரு, குடும்பம் குடும்பம்ன்ட்டு.
என்ன துளசி வர வர ரொம்ப பேசுதா? இப்படி நாள் நம்மளை தான் பேசுவா. சரி நம்மளை தானேன்னு இருந்துட்டோம். அம்மாவையும் உங்க அம்மாங்கிறா, நீங்க சொல்லுங்கிறா, நாங்களா கேட்டோங்கிறா. ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. வீட்டில் செல்லம் கொடுத்து கொடுத்தே கெடுத்துட்டாங்க போல இருக்கு. பொட்ட பிள்ளைனா இப்படி இருக்கணும், போகிற இடத்துல இப்படி இருக்கணும், மாமியாரை புரிஞ்சுக்கணும், புருஷனை புரிஞ்சு நடக்கணும்னு சொல்லி கொடுக்குறது போல இருக்கு இந்த காலத்துல எல்லாம். நம்ம அம்மாலாம் இன்னும் குனிஞ்ச தலை நிமிர மாட்டாங்க, ஒரு ஆம்லேட்டை வெடுக்குன்னு பேசிட மாட்டாங்க, அப்படி இருக்காங்க. என்ன இது எப்படி கொண்டு போகன்னு எனக்கு தெரியலையே. கடவுளே, எனக்கு பயமா இருக்கு. என்னையாவ ஒழுங்கா பார்க்காட்டாலும் எங்க அம்மாவுக்கு ஒரு ரூபாய் கஞ்சி கொடுத்தா போதும். பாவம் அம்மா, அப்பா போனதுக்கப்புறம் நம்ம தான் உலகம்னு இருக்காங்க. நான் எப்படி இவள்கிட்ட புரிய வைப்பேன், என்ன ஏது? நம்ம குடும்பத்தை பார்த்துமா அவளுக்கு புரியலை. ஒரு பாசங்கிறதே வர மாட்டேங்க. என்ன சொல்லி இவ்வளோ திருத்த, எப்படி திருத்த? சே, உடம்பு முடியாத பிள்ளைகிட்ட வேற வாழ் வாழ்னு நின்ட்டோமே. ஐயோ.
என்ன அண்ணே தனியா உட்காந்துருக்கு, அதுவும் இந்த வெயில்ல. ஏனே ஏனே என்னண்ணே இங்கிட்டு உட்காந்துருக்க? வயல்ல என்ன என்ன போனங்கையுமா இருக்க? என்னண்ணே?
ஆ என்ன சரவணா சொல்லு.
என்னண்ணே சொல்லுங்க, இந்த மொட்டை வெயில்ல என்ன உட்காந்துருக்க காலாங்காத்தால? ஏன் உடம்புட முடியலையா என்ன? போனும் கையுமா இருக்க? அண்ணி ஏதாச்சும் சொல்லிச்சா என்ன?
இல்ல சரவணா, அவ சொல்ல என்ன இருக்கு, இல்ல தலை வலிச்சாப்புல இருக்கு, அதான் உட்காந்துருக்கேன்.
சரியா போச்சு போ. தலை வலிக்குன்ட்டு இந்த வெயில்ல, அதுவும் காலங்காத்தால வெயிலே அப்படி உட்காருவ? ஆனா வயக்காட்டுலயே அங்கே மரத்துக்கிட்ட கீழே உட்கார வேண்டியதுதானே, இங்கிட்டு வந்து உட்காந்துருக்க. சாப்பிட்டியா முதல்ல நீ? ஆ? அது ஒரு பத்து நாளா நீங்க வரல இல்ல, வெயில்ல நிக்கிற இல்ல, திடீர்னு வந்து நிக்கிறதுனால தலையெல்லாம் வலிக்கா இருக்கும். சரி நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
இல்லடா, கொஞ்ச நேரம் இருந்தா சரியா போகும், கொஞ்சம் இருந்துட்டு வரேன், நீ வேணா போ.
அட எந்திரினே, நீ முதல்ல வீட்டுக்கு போனேன், போய் ரெஸ்ட் எடு. புது மாப்பிள்ளை வேற வெயில்ல கிடந்து கம்பா கழிஞ்சுக்கிட்டு. நான் தான் அன்னைக்கு சொன்னோம்ல வயலுக்குலாம் நீ வராண்டா நான் பாத்துக்கிறேன்னு. இப்போ எதுக்கு வந்த நீ? போ வீட்டில் போய் சே- பேசாம ரெஸ்ட் எடு. சாப்பிட்டே இல்லை, சாப்பிடலன்னு நினைக்கிறேன். போ ஏதாவது சாப்பிடு, சாப்பிட்டு போய் படுத்துக்கோ.
போடா அங்கிட்டு, பகல்ல படுத்து நமக்கு என்ன பழக்கமா என்ன? அதெல்லாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் இருந்தா சரியா போகும்.
அட நீ சொன்னா கேட்கவும் மாட்ட, எந்திரி முதல்ல வா. வானே நீ போ வீட்டுக்கு முதல்ல, நானும் பைக்கில் கொண்டு விடட்டுமா?
சரவணா, நம்ம குடும்பம் எப்பவும் ஒத்துமையா இருக்கணும் என்னடா? அண்ணன் கூட எப்பவும் சப்போர்ட்டா நிப்ப இல்லடா?
என்னனே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? கனவு கனவு கண்டே என்ன?
இல்லடா, இப்போ செல்லுல ஒரு வீடியோ பார்த்தேன், அதை பார்த்தோன்னே மனசுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு, அதான் கேட்குதேன்.
என்னனே நீ செல்லெல்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு ஒரு நேரம் பேரு சோகமா போட்டுருப்பான், ஒருத்தன் சந்தோஷமா போட்டுட்டு இருப்பான். அதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில எடுத்துட்டா முடியுமானே? இப்படியெல்லாம் பேசாதனே. உன்னை பார்த்து கல்யாணம் கழிய போகுது, விளையாட்டு பையனா இருக்குத நீ. நம்ம குடும்பம் எப்பவுமே பிரியாதுனே. நான் இருக்கேனே உனக்கு, என் உயிர் இருக்க வர பக்கபலமா உனக்கு நான் இருப்பேன். என் உயிரே நீ, நம்ம குடும்பம் தானே. அம்மா தங்கச்சி அப்பத்தா இம்பிட்டு பேர் தான், நீங்க தானே என் உயிரே. என்னன்னே இப்படி பேசிக்கிட்டு? செல்ல முதல்ல கொண்டா, நீ செல்ல பார்த்தாதான் ஒண்ணு ஒண்ணா பார்த்து சோகம் ஆயிட்டு இருக்கியோ? ஏனே என்னாச்சுனே உனக்கு?